It's started now.
Shri குருப்யோ நமஹ. சர்வ ஸ்ருங்கார சோபாட்யாம் ஸ்மயமான முகாம்புஜாம் விதீந்திர விஷ்ணு நமிதாம் கலயே கல்பகாம்பிகாம் ஸ்மரதாம் சர்வ பாபக்னம் மயூரபுர நாயகம் சர்வஜன ஹிருதாவாசம் கபாலீஷமஹம் பஜே. அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. கல்பகாம்பிகா சமேத கபாலீஸ்வர சுவாமினே நமஹ. நர்த்தன கணபதயே நமஹ. வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவசண்முக சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. மாத்ரு பித்ரு குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. சம்ஸ்கிருத பாலாதர்ஷம் அப்படின்னு ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை கிரமமா படிக்கணும் அப்படிங்கிறதான ஒரு முயற்சி. அதுக்கு முன்னாடி இந்த சம்ஸ்கிருத பாலாதர்ஷம் அப்படின்ற புஸ்தகத்தை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். சம்ஸ்கிருதம் ஒழுங்கா படிக்கணும் அப்படின்னாக்க பழங்காலத்துல சம்ஸ்கிருத பாலாதர்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த புஸ்தகத்தை தான் முதல்ல சொல்லி கொடுப்பார். இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க வவல்ஸ், அதாவது அக்ஷரங்கள்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு அடிப்படையான சம்ஸ்கிருத ஞானம் இந்த பாலாதர்ஷம் அப்படிங்கிறதுல கிடைக்கும். இந்த சம்ஸ்கிருத பாலாதர்ஷத்தோட சேர்த்து சப்தமஞ்சரி, ராமோதந்தம் அப்படிங்கிறத 6th ஸ்டாண்டர்ட்லையும், பிரதமாதர்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரீடர் 1, ரகுவம்சம் முதல் சர்க்கம், அப்புறம் சப்தமஞ்சரி, அதாவது அதுல ஒரு சில சப்தங்கள். அதுக்கப்புறம் 8th ஸ்டாண்டர்ட்ல ரீடர் 2 அப்படின்னு சொல்லக்கூடிய த்விதீயாதர்ஷம், குமார சம்பவம் முதல் சர்க்கம், சப்தமஞ்சரி. இந்த 8thலயே வந்து நீதி சதகம் அப்படின்னு பர்திருஹரி அவருடையதான நீதி சதகம் அப்படின்னு ஆரம்பிச்சு கொஞ்சம் ஹையர் டெக்ஸ்டா வந்து 10th standard வரைக்கும் ஒரு காலத்துல பாடத்திட்டங்கள் இருந்தது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னாக்க ஆரம்ப லெவல்ல ஒருத்தர் வந்து சம்ஸ்கிருதம் கத்துக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு ரொம்ப எளிமையாகவும் அதே சமயத்துல அந்த ஸ்டாண்டர்டை விட்டு கொடுக்காமலும் எழுதப்பட்டதுதான் இந்த சம்ஸ்கிருத பாலாதர்ஷம் அப்படிங்கிறதான இந்த புஸ்தகம். இது இதனுடையதான ஆரிஜின்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்க 1970ஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த புஸ்தகம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுலாம் நமக்கு நிறைய தெரியுது. 1970ல வந்த புக்கே வந்து 30th ரெக்டிஃபைடு எடிஷன் அப்படின்ற மாதிரி ஒரு வாச்சகம்லாம் இருக்கு. ரொம்ப ஓல்டு புக்கு இது. ஸோ இன்னைக்கும் சம்ஸ்கிருதம் படிக்கணும் அப்படின்னாக்க இந்த புக்கை வச்சு படிச்சோம் அப்படின்னாக்க நல்லா இருக்கும். அந்த ஒரு முன்னுரையோட இந்த லெசனை நாம பார்க்கலாம். சம்ஸ்கிருத பாலாதர்ஷே பிரதமஹா பாடஹ. சம்ஸ்கிருத பாலாதர்ஷத்தில் முதல் பாடம், பிரதமஹா பாடஹ முதலாவது பாடம். ரைட், ஸ்கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னாக்க அஜஹா அப்படின்னு இருக்கு. ஒரு ஆடுடையதான பிக்சர் போட்டிருக்கு. பக்கத்துல கஜஹா அப்படின்னு போட்டுட்டு ஒரு யானையுடையதான பிக்சர் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப அர்த்தம் ஈஸியாவே தெரியுது. அஜஹா அப்படின்னாக்க ஆடு, கஜஹா அப்படின்னாக்க யானை. இப்ப அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னாக்க அயம் அஜஹா அப்படின்னு கொடுத்துருக்கு. சிமிலர்லி யானைக்கு கீழே பார்த்தேன்னாலும் அயம் கஜஹா அப்படின்னு கொடுத்துருக்கு. அயம் அப்படின்னாக்க என்னன்னாக்க இது அப்படின்னு அர்த்தம், திஸ் அப்படின்னு அர்த்தம். அதாவது சம்ஸ்கிருதத்துல இந்த அயம், இயம், இதம் அப்படின்னு வரக்கூடியது எல்லாமே ப்ரோனவுன்ஸ் அப்படின்னு பேர். இந்த ப்ரோனவுன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க அந்தந்த ஜெண்டருக்கு தகுந்தா போல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வாங்கிக்கணும் முதல்ல. இப்ப கஜஹா அப்படின்னாக்க நாம பார்த்திருக்கோம் ஆடு. அது என்ன லிங்கத்துல இருக்கு, என்ன பால்ல இருக்கு அப்படின்னாக்க ஆண் பால்ல இருக்கு. It is a masculine gender word. கஜஹா அப்படின்னாக்க யானை படம் போட்டிருக்கு. அது கஜஹா அப்படிங்கிறதுனால ஆண் யானை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்ப அயம் அஜஹா அப்படின்னாக்க நாம என்ன அர்த்தம் சொல்லணும்னாக்க தமிழ்ல இது ஆடு அப்படின்னு சொல்லணும். ஆனா இது அப்படிங்கிறத நாம என்ன சொல்லணும், புல்லிங்கத்துல அப்படின்னு சொல்லணும். அதாவது ஆண் பால்ல வரக்கூடியதான ஒரு புரோனவுன், பண்பு பெயர் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கு. சோ அயம் அஜஹா அப்படின்னாக்க இது ஆடு அப்படின்னு அர்த்தம். இது அப்படிங்கிறத தமிழ்ல இருக்கிற மாதிரி நாம அசியூம் பண்ணிக்காம இது அப்படிங்கிறது ஆண்பால் பெயர் சொற்களுக்கு வரக்கூடியதான ஒரு பண்பு பெயர், புரோனவுன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அயம் கஜஹா, இது வித்தின் பிராக்கெட்ல ஆண்பால் பெயர் சொல்லுக்கான ஒரு பண்பு பெயர்.
கஜஹா இது யானை. அதே மாதிரி கீழே பாத்தீங்க அப்படின்னாக்க பாலா அப்படின்னு போட்டு ஒரு சிறுமியுடையதான படம் இருக்கு, ஒரு சின்ன பொண்ணுடையதான படம் இருக்கு. அடுத்தது ஒரு மாலை போட்டிருக்கு, பக்கத்துல மாலா அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, இயம் பாலா இது பெண் அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? இது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஃபெமினைன் ஜெண்டருக்கு யூஸ் பண்ணிருக்க கூடியதான ஒரு ப்ரோனவுன் எம் அப்படிங்கிறது. இது பெண். இயம் மாலா இது மாலை. அந்த இடத்துல இது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப நாம அதை ரீகால் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ ஃபெமினைன் ஜெண்டருக்கு யூஸ் பண்ணிருக்க கூடியதான ஒரு ப்ரோனவுன் அது. தென் கடைசியில பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு பானை போட்டிருக்கு, அது பக்கத்துல பாத்திரம் அப்படின்னு இருக்கு. ஸோ பாத்திரம் அப்படின்னாக்க ஏதோ ஒரு பாத்திரம், ரைட்? யுட்டென்சில்ஸ், இந்த சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு பாத்திரம், ரைட்? இதம் பாத்திரம், இது பாத்திரம். இந்த இடத்துல எந்த விதமான ஒரு கன்ஃபியூஷனும் வரப்போறது இல்லை, ரைட்? ஏன் அப்படின்னாக்க தமிழ்லயே வந்து இதை வந்து நியூட்டர் ஜெண்டரா தான் சொல்றோம். தென் இதம் நேத்திரம், இது கண். இந்த இடத்துலயும் ஒன்றும் பெரிய சிக்கல் இருக்க போறது இல்லை, இது கண் அப்படின்னு தான் இருக்க போறது தமிழ்லையும். சோ இது அப்படிங்கிறது it is understood, it is clearly understood, நல்லா பிரதக்காவே தெரியுது இது வந்து நியூட்டர் ஜெண்டருக்கு இருக்கக்கூடியது. சோ இன்னைக்கு நாம இந்த லெசன்ல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, பேசிக்கா சான்ஸ்கிரிட்ல 3 ஜெண்டர் இருக்கு. அந்த 3 ஜெண்டர்ல அஜஹா அப்படின்னு ஒரு வேர்டு, கஜஹா அப்படின்னு ஒரு வேர்டு, அதை கவர்ன் பண்ணக்கூடியதான அதுக்கு இருக்கக்கூடியதான ப்ரோனவுனும் அந்தந்த ஜெண்டர்ல தான் இருக்கணும். அயம் அஜஹா இது ஆடு, அயம் கஜஹா இது யானை, இயம் பாலா இது சிறுமி, இயம் மாலா இது மாலை, இதம் பாத்திரம் இது பாத்திரம், இதம் நேத்திரம் இது கண் அப்படின்னு அந்தந்த பாலினத்துக்கு தகுந்தா போல அது என்ன ஜெண்டர்ல இருக்கோ அந்த ஜெண்டருக்கு தகுந்ததான ப்ரோனவுன் அப்படிங்கிறத நாம போடணும் அப்படிங்கிறத மட்டும் இந்த லெசன்ல புரிஞ்சுட்டு இருக்கோம். இதனுடையதான அபியாச பாகத்துக்கு போகலாம். Next page. Next page.
Naren, next page.
Anna next பேஜ்ல தானே இருக்கு.
Page number 12ல தான் இருக்கீங்க. எனக்கு 13 காமிக்கல.
நான் காட்டுறதா?
இல்லப்பா, not yet.
I have done.
Not yet. It's not visible in my screen.
ஏக நிமிஷம், ஏக நிமிஷம்.
Yeah, chinta mastu.
Now?
Yeah, now it is visible. Right? Is the recording going on? Yeah.
Yes.
Now, we are in the exercise part of this lesson. So, <clears throat> Prashnaha. Prashnaha means questions. Ayam Kaha. Can you answer?
Ayam Gajaha.
Right. Ayam Gajaha. Iyam Ka.
Iyam Bala.
Idam Kim.
Idam Netram.
Now the next one. Idam. This shabdasya lingatrayepi prathama vibhakti rupani. So, இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்திருக்கோம். இதம் அப்படிங்கிறதான ஒரு சப்தம். சப்தம் அப்படின்னாக்க அதாவது பெயர் சொல்லுக்கு விகுதிகள் சேர்த்து எழுதுறது. பெயர் சொல் மட்டும் இல்ல, பண்பு பெயருக்கும் உண்டு. அதாவது நவுன் அப்படின்னாக்க பெயர் சொல், ப்ரோனவுன் அப்படின்னாக்க பண்பு பெயர். இந்த இதம் அப்படிங்கிறது ப்ரோனவுன் அப்படின்ற கேட்டகிரின்னு சொல்லக்கூடிய பண்பு பெயர்ல வரப்போகுது. அதுக்கு மூன்று லிங்கங்கள்லையும், லிங்கங்கள் அப்படின்னா என்னது? ஜெண்டர், பாலினம் அப்படின்றோம் இல்லையா?
புல்லிங்கே அப்படின்னாக்க ஆண்பால் விஷயத்தில், ஸ்திரீலிங்கே அப்படின்னாக்க பெண்பால் விஷயத்தில், நபும்சகலிங்கே அப்படின்னாக்க பலவின் பால் விஷயத்தில், ஏகவச்சனம் அப்படின்னாக்க ஒருமை, த்விவச்சனம் அப்படின்னாக்க இருமை, பகுவச்சனம் அப்படின்னாக்க பன்மை. சோ இப்ப அயம் அஜஹா அப்படின்னாக்க இது ஆடு, இமௌ அஜௌ அப்படின்னு நாமளே சென்டென்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணி பார்க்கணும். இமௌ அஜௌ, இது இரண்டும் ஆடு. இமே அஜாஹா, இவைகள் ஆடுகள் அப்படின்னு நீங்களே வந்து அஜஹா அப்படிங்கிறத வச்சு நான் சொல்லிட்டேன். கஜஹா அப்படிங்கிறத வச்சு நீங்க எழுதி பாருங்க. தென் இயம் பாலா, இது பெண். இமே பாலே, இவர்கள் இருவரும் பெண்கள். இமாஹ பாலாஹ, இவர்கள் அனைவரும் பெண்கள். தென் இதம் பாத்திரம், இது பாத்திரம். இமே பாத்ரே, இவைகள் இரண்டும் பாத்திரங்கள். இமானி பாத்ராணி, இவைகள் அனைத்தும் பாத்திரங்கள் அப்படின்னு இப்ப இந்த பிக்சர்ல இருக்கக்கூடிய லெசன்ல பார்த்ததான ரெண்டு பிக்சர்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பிக்சரை வச்சுன்னு நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். செகண்ட் இருக்கக்கூடியதான பிக்சரை வச்சுட்டு நீங்களே சொல்லி பார்க்கலாம், எழுதி பார்க்கறது ரொம்ப நல்லது. ரைட்? இதம் சப்தஸ்ய ரூபைஹி வாக்கியானி பூரயத. இதம் அப்படிங்கிறதான சப்தத்தை வச்சுண்டு இந்த வாக்கியங்களுக்கெல்லாம் கரெக்டான ஒரு ஆன்சரை எழுதுங்க. ரைட்? இதம் அப்படின்னாக்க என்னது? திஸ் அப்படிங்கிறது சப்தத்துடையதான பிராதிபதிகம் அப்படின்னு பேரு. அதாவது அத பெயரடி அப்படின்னு சொல்லலாம். அதனுடையதான முதல் வேற்றுமை, அதாவது சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க இது, இது இரண்டு, இவை அனைத்தும் அப்படிங்கிறத ஆண்பால் பெண்பால் பலவின் பால்ல நாம இப்ப யூஸ் பண்ண போறோம். ரைட்? டேஷ் அஸ்வஹ.
अयम् अश्वः।
Right. Second one, dash Vishwam.
इदं विश्वम्।
Third one, dash ஜிஹ்வா.
इयं जिह्वा।
Dash NASA.
இயம் நாசா.
Dash முகம்.
இதம் முகம்.
டேஷ் நரஹ.
அயம் நரஹ.
ஃபோர்த் ஒன், அக்ஷரம் லிகத. இக் பிளஸ் ஆ.
கா.
ரைட். இத் பிளஸ் ஆ.
தா.
இக் பிளஸ் இம்.
கிம்.
சப்தார்த்த கோஷா கிளாசரி. எப்போதும் போல வொக்காபுலரி டெவலப்மெண்ட்டுக்கு இந்த இடத்துல கிளாசரி கொடுத்துருக்கா. ஸோ அயம், இயம், இதம். அதுலயே பாத்தீங்கன்னாக்க அயம்க்கு பக்கத்துல ஸ்மால் எம் போட்டிருக்கு. It stands for masculine gender, அதாவது ஆண்பால். இயம் ஸ்மால் எஃப் போட்டிருக்கு, ஃபெமினைன் ஜெண்டர், பெண்பாலுக்கு உள்ளது. இதம் ஸ்மால் என் போட்டிருக்கு, it stands for neuter, this அப்படிங்கிறதான அர்த்தத்துல. தென் கஹா எம் போட்டிருக்கு மாஸ்குலின் ஜெண்டர்ல, கா எஃப் போட்டிருக்கு ஃபெமினைன் ஜெண்டர், கிம் என் போட்டிருக்கு நியூட்டர் ஜெண்டர். கஹா, கா, கிம் அப்படின்னாக்க இது எல்லாமே அந்த வாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொஸ்டின்க்கு தேவையானதான ஒரு விஷயத்தை, இன்ட்ராகேட்டிவ் வேர்ட்ஸ் இதெல்லாம். அது வந்து அந்தந்த ஜெண்டருக்கு தகுந்தா போல அதை போடணும். அயம் கஹா அப்படின்னு தான் போடணும். ஆடுடையதான படத்தை, மாஸ்குலின் ஜெண்டர் ஆடுடையதான படத்தை போட்டுட்டு, இல்ல ஆடுனாக்க ஒரு சிறுவனுடையதான படத்தை வரைஞ்சிட்டு அயம் கஹான்னு தான் கேட்கணும். என்ன கஹா அப்படிங்கிறது தான் மாஸ்குலின் ஜெண்டருக்கு இருக்கக்கூடியதான இன்ட்ராகேட்டிவ் வேர்ட், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். தென் அஜஹா எம் அப்படின்னு போட்டிருக்கு மாஸ்குலின் கோட். கஜஹா M masculine elephant. Bala F feminine gender girl. Mala F feminine gender garland. பாத்திரம் என் அப்படின்னு போட்டிருக்கு நியூட்டர் ஜெண்டர் பாட். நேத்திரம் அப்படின்னாக்க என்னது? என் போட்டிருக்கு நியூட்டர் ஜெண்டர் ஐ. அஸ்வஹா அகைன் எம் ஹார்ஸ். நரஹா அகைன் எம் மேன். ஜிஹ்வா ஃபெமினைன் டங். நாசா ஃபெமினைன் நோஸ், விஸ்வம், என் நியூட்டர், யூனிவர்ஸ். இப்ப நாம இந்த லெசன்ல ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டியது, சான்ஸ்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் ஜெண்டர் அப்படிங்கிறது அந்த வேர்ட்ஸ் அடிப்படையா வச்சுதான் வரப்போறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், ரைட்? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்ரிவியேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கு. அந்த அப்ரிவியேஷன்ஸ்லாம் எல்லாருக்குமே புரிஞ்சதுதான். இதுல கொஞ்சம் விசேஷமா உள்ளது என் அப்படின்னாக்க எல்லாருக்குமே தெரியும் நவுன், அதுக்கு சான்ஸ்கிரிட்ல விசேஷியம் அப்படின்னு பேரு. ஏ அப்படின்னாக்க ஸ்மால் ஏ போட்டிருந்ததுனாக்க அட்ஜெக்டிவ், அதாவது விசேஷணம் அப்படின்னு பேரு. விசேஷணம் விசேஷியம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். எழுதுகோள் அப்படின்னாக்க அதாவது பேனா, அதை எழுதுகோள் அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னாக்க அது வந்து ஒரு பெயர் சொல், அதாவது நவுன். கருப்பு பேனா அப்படின்னு சொல்றோம் அப்படின்னாக்க அந்த கருப்பு அப்படிங்கிறது அந்த கலர், அந்த நவுனை குவாலிஃபை பண்ணக்கூடியது. எனவே அதுக்கு விசேஷணம் அப்படின்னு பேரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தென் எம் போட்டிருந்தனாக்க மாஸ்குலின் புல்லிங்கம், எஃப் அப்படின்னாக்க ஸ்மால் எஃப் போட்டிருந்தனாக்க ஃபெமினைன் ஸ்திரீலிங்கம், என் அப்படின்னு போட்டிருந்தனாக்க நியூட்டர் நபும்சகலிங்கம். Then comes பரஸ்மைபதி, ஆத்மநேபதி, உபயபதி. இது மூணும் கொஞ்சம் ஹையர் கிளாஸஸ், அடுத்தடுத்து லெசனுக்கு நாம போகும்போது நாம சிந்திக்கலாம். பரஸ்மைபதினா என்ன, ஆத்மநேபதினா என்ன, உபயபதினா என்ன அப்படிங்கிறத நாம அந்த இடத்துல சிந்திக்கலாம். இன்டிக்ளைனபிள் அப்படின்னாக்கா அவ்யயம் அப்படின்னு பேரு. அதாவது எது ஒண்ணு மாறுதலே அடையாதோ, எந்த பெயர் சொற்களோட சேர்த்தாலும் எந்த சமயத்திலும் எது மாறுதலே அடையாதோ, எந்த காலத்துல, நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம், எந்த இடத்துல யூஸ் பண்ணாலும் எந்த ஒரு வார்த்தை மாற்றமே அடையாதோ அதுக்கு அவ்யயம் அப்படின்னு பேரு. அதுக்கு இன்டிக்ளைனபிள் அப்படின்னு பேரு. இந்த பிரசன்ட் பார்ட்டிசிபிளும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் நம்ம எக்ஸாம்பிள் வரும்போது நாம் அதை சிந்திக்கலாம், ரைட்? இப்ப அடுத்த கிளாஸுக்கு நாம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் நாம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தேவைப்படுது. அது என்ன அப்படிங்கிறத நாம சிந்திக்கலாம். சோ நீங்க நெக்ஸ்ட் லெசன் த்விதீயா பாடஹா, அந்த லெசனுக்கு வந்து விருக்ஷஹா லதா புஷ்பம் அப்படின்னு பேரு. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன படிச்சுக்கணும் அப்படின்னாக்க, தத் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு சப்தம், அத புல்லிங்கத்துல பிரதமா விபக்தி, அதாவது முதல் வேற்றுமை, ஸ்திரீலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்பால்ல முதல் வேற்றுமை, நபும்சகலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவின் பால்ல முதல் வேற்றுமை. இதை மூணுத்தையும் நீங்க படிச்சு வச்சுக்கணும். இதம் அப்படின்னாக்க திஸ் அப்படிங்கிறத இந்த லெசன்ல பார்த்தோம், அதாவது ஃபர்ஸ்ட் லெசன்ல. செகண்ட் லெசன்ல that அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது, அந்த அப்படிங்கிறதான விஷயத்த பார்க்க போறோம். அதுக்கு புல்லிங்கத்துல சஹா, தௌ, தே அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஸ்திரீலிங்கத்துல சா, தே, தாஹ. ஏவமேவ நபும்சகலிங்கே தத்து, தே, தானி. இத மூணுத்தையும் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தோம். நெக்ஸ்ட், இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க சம்ஸ்கிருதத்துல வரக்கூடிய வினைச்சொற்கள் எல்லாமே ஒரு காலங்கள்ல பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு இப்ப நமக்கு எளிமையா புரிஞ்சுக்கிறது இதை மூணுத்தையும் நம்ம வச்சுப்போம். இதுலயே நிறைய நிகழ்காலத்துல எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. கடந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் ஒரு சில டிஃபரன்சஸ் இருக்க போது இப்ப நாம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க நிகழ்காலம். இந்த நிகழ்காலம் அப்படிங்கிறது வினையடி அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒண்ணுத்துல இருந்து தான் வரப்போகுது. அதுக்கு தாத்து அப்படின்னு பேரு. அந்த தாத்து அப்படிங்கிறது மூணு புருஷ அப்படின்னு சொல்லக்கூடியதான படற்கை, முன்னிலை, தன்னிலை அப்படின்னு சொல்லக்கூடியதான மூன்று புருஷவா வந்து மாறப்போகுது. அந்த மூன்று புருஷ வந்து சம்ஸ்கிருதத்துல எப்படி சொல்ல போறோம்? பிரதம புருஷா, மத்தியம புருஷா, உத்தம புருஷா அப்படின்னு சொல்ல போறோம். இந்த பிரதம புருஷா அப்படிங்கிறதுக்கு தமிழ் பெயர் படற்கை, அதாவது தேர்டு பர்சன் அப்படின்னு பேரு. மத்தியம புருஷா அப்படிங்கிறதுக்கு முன்னிலை, ஆங்கிலத்துல செகண்ட் பர்சன் அப்படின்னு பேரு. உத்தம புருஷா அப்படின்னு சொல்றத தமிழ்ல தன்னிலை, அதுக்கப்புறம் அதை இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒரு ஒரு தாத்துவும் இந்த மூணு புருஷால இருக்கும். அதே மாதிரி மூணு வச்சனத்திலையும் இருக்கும். வச்சனம் அப்படின்னா என்னது? ஒருமை, இருமை, பன்மை. சான்ஸ்கிரிட்ல மட்டுமே இருக்கக்கூடிய விசேஷமான ஒரு ஆஸ்பெக்ட் இருமை அப்படிங்கிறது. சோ இது அப்படியே நீங்க மனப்பாடம் மட்டும் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். கச்சதி, கச்சதஹ, கச்சந்தி, கச்சசி, கச்சதஹ, கச்சத, கச்சாமி, கச்சாவஹ, கச்சாமஹ. ஸோ இதோட நாம் இந்த லெசனை நிறுத்தலாம். இதிஷம்.
धन्यवादः महोदय।
நமோ நமः.